தடயம் உறவுகளுக்கு வணக்கம். இது கவிதை நேரம். கவிதையின் தலைப்பு கடைசி வீடு. கவிதையை எழுதியவர் தீபிகா. அந்த ஒழுங்கையில் இருக்கிற இந்த கடைசி வீட்டை எனக்கு நன்றாக தெரியும். அந்த ஒழுங்கையில் இருக்கிற இந்த கடைசி வீட்டை எனக்கு நன்றாக தெரியும். புழுங்கல் நெல் வாசமடிக்கும் இடம் இது. புழுங்கல் நெல் வாசமடிக்கும் இடம் அது. செத்தல், பச்சை அரிசி, கொப்பரத்தேங்காய், பனங்கிழங்கு, குரக்கன் கதிர். செத்தல், பச்சை அரிசி, கொப்பரத்தேங்காய், பனங்கிழங்கு, குரக்கன் கதிர். எப்போதும் ஏதாவது காய்ந்து கொண்டே இருக்கும் கடைசி முற்றம் அது. எப்போதும் ஏதாவது காய்ந்து கொண்டே இருக்கும் கடைசி முற்றம் அது. எல்லா கொளுத்தும் பகல்களிலும் ஒரு டைனமோ பூட்டிய கரியர் சைக்கிள் அந்த வீட்டுக்கு காவல் இருக்கும். எல்லா கொளுத்தும் பகல்களிலும் ஒரு டைனமோ பூட்டிய கரியர் சைக்கிள் அந்த வீட்டுக்கு காவல் இருக்கும். இரவு வயல்களில் ஜானைக்காவலுக்கு போகிற பெரிய மீசைக்காரரின் வீடு அது. அந்த வீட்டுக்கு பின்னே பெரும் விண்ணாக்கு காடு இருக்கிறது. அந்த வீட்டுக்கு பின்னேதான் பெரும் விண்ணாக்கு காடு இருக்கிறது. காட்டுக்கோழிகளும் மர அணில்களும் அரசாளும் நிலத்தில் நாங்கள் உலுவிந்தம்பழம் பிடுங்க போவோம். காட்டுக்கோழிகளும் மர அணில்களும் அரசாளும் நிலத்தில் நாங்கள் உலுவிந்தம்பழம் பிடுங்க போவோம். உடும்புக்கு சுருக்கு வைப்போம், விறகுகள் பொறுக்குவோம். உடும்புக்கும் சுருக்கு வைப்போம், விறகுகள் பொறுக்குவோம். ஆறு மணியென்றானதும் அந்த ஒழுங்கை முழுவதும் ஒவ்வொன்றாக மலரத் தொடங்கும் அரிக்கன் லாம்புகள் ஒன்பது மணியானதும் திரி தணிந்து மங்கலாகும். ஆறு மணியென்றதும் அந்த ஒழுங்கை முழுவதும் ஒவ்வொன்றாக மலரத் தொடங்கும் அரிக்கன் லாம்புகள் ஒன்பது மணியானதும் திரி தணிந்து மங்கலாகும். மூன்றே மூன்று பாடல்களோடு தேன் கிண்ணம் வழிந்து முடிய அந்த ஒழுங்கை உறங்கிவிடும். மூன்றே மூன்று பாடல்களோடு தேன் கிண்ணம் வழிந்து முடிய அந்த ஒழுங்கை உறங்கிவிடும். எப்போதாவது பனி பெய்யும் இரவில் மரநாய்கள் கோழி பிடிக்கிற சத்தம் ஊரை எழுப்பிவிடும். எப்போதாவது பனி பெய்யும் இரவில் மரநாய்கள் கோழி பிடிக்கிற சத்தம் ஊரை எழுப்பிவிடும். அத்தனை அழகானது அந்த ஒழுங்கை. அத்தனை அழகானது அந்த ஒழுங்கை. எத்தனை சுத்தமானவர்கள் அந்த சனங்கள். எத்தனை சுத்தமானவர்கள் அந்த சனங்கள். எத்தனை எத்தனை இனிப்பானது அந்த அற்புத காலங்கள். எத்தனை எத்தனை இனிப்பானது அந்த அற்புத காலங்கள். மீண்டும் மற்றொரு கவிதையோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி. கவிதையின் தலைப்பு கடைசி வீடு. கவிதையை எழுதியவர் தீபிகா.